Praise the Lord Jesus Christ. எனக்கு அன்பான தேவஜனங்களே, தேவனின் சத்தங்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவருக்கு நான் மிகவும் நன்றி சொல்றேன். என்னோடு கூட ஒன்று பேதுரு ரெண்டாவது அதிகாரம் மூணாவது வசனம். நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சியாய் இருங்கள். ஆமேன். எப்படியா நம்ம இந்த திருவசனம், கர்த்தருடைய இந்த வேதத்தின் பேர்ல, இந்த வார்த்தையில் நம்ம எப்படி இருக்கணுமா? புதுசா பிறந்த குழந்தை எப்படி தாய்ப்பால்ல அந்த களங்கம் இல்லாத அந்த தாய்ப்பாலுக்கு வாஞ்சியா இருக்கிறது போல, நம்ம தேவனுக்குள்ள புதிதா பிறந்த நம்ம களங்கமே இல்லாத இந்த ஞானப்பாலின் மேல், இந்த ஞானப்பால்னா நமக்கு ஞானத்தை தருகிற பால் இல்லைங்களா? சோ இந்த ஞானத்தை தரக்கூடிய இந்த வேதத்தின் மேல நம்ம பசிதாகமா இருக்கிறச்சே, அதன் மேல நம்ம வாஞ்சியா இருக்கிறச்சே, அவர் அந்த வார்த்தையின்படி நமக்குள்ள எல்லா வித ஞானத்தையும் அவர் எப்படிப்பட்டவருங்கிறதையும் பூமிக்குரிய ஆவிக்குரிய காரியங்களை நமக்கு வேறு பிரித்து காண்பித்து அதன்படி நடக்க அவர் உதவி செய்வார். ஆமீன். இன்னைக்கு நீங்க வாஞ்சியோடு கேளுங்களேன், உங்களுடைய வார்த்தையில பசிதாகத்தை எனக்கு தாங்க, இந்த ஞானப்பால் மேல எனக்கு பசிதாகம் இருக்கணும், வாஞ்சியோடு கேட்கறங்கச்சே. ஒரு புதிதா பிறந்த குழந்தைக்கு எப்படி அந்த பால் தான் இல்லைங்களா அதோட ஆகாரம். ஸோ நமக்கு ஆவிக்குரிய விஷயத்துல நம்ம பிறந்த நமக்கு இன்னைக்கு மாத்திரம் இல்லை, நீங்க எவ்வளோ கற்று தேறினவர்களாக இருந்தாலும் கிறிஸ்துவன்ட நம்ம போய் நித்திய ஜீவன் அடைஞ்சு பரலோகத்துல போய் சேர்ற வரைக்கும் நம்முடைய ஞானப்பால் இந்த வேதம் தான். ஸோ இந்த வேதத்தின் மேல அனுதினமும் உங்க பசி தாகம் அதிகமாக தான் ஆனும். எல்லாம் கற்று முடிந்தாயிட்டுன்னு யாராலையுமே சொல்ல முடியாது. ஸோ சாதாரண பூமிக்குரிய விஷயத்தையே கற்றது கையளவு தான் சொல்றச்சே, இந்த வேதத்துல தேவனை பற்றி இருக்கிற விஷயங்களை நம்ம எவ்வளோ அறிந்து கொண்டாலும் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நாள் புதுசு புதுசா நம்மளுக்கு கத்து தருவார். ஸோ இந்த ஞானப்பாலத்து மேல நீங்க பசியா இருக்கிறச்சே, ஞானத்தின் சொரூபம் உங்களை ஞானத்தின் வழியில நடத்துவாரு, உங்களை நித்திய லோகத்துக்கு நேராக நடத்துவாரு, நித்திய ஜீவனுக்கு நேராக நடத்துவாரு, தேவ சித்தத்தின்படி நடத்துவார். உங்களோடு கூட அவர் உறவாடி உங்களோடு அவர் இடைப்படுத்த உங்களால உணர முடியும். ஆமீன். வாங்க நம்ம ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, புதிதாய் பிறந்த குழந்தையை போல ஆண்டவரே இந்த வேத வசனமாகிய ஞானப்பாலின் மேல் ஒவ்வொருத்தரும் வாஞ்சியோடும் பசியோடும் தாகத்தோடும் இருக்க உதவி செய்வீராக. இதை உட்கொள்ளும் போது ஆண்டவரே, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரம் அல்லவே கர்த்தருடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தையினால் பிழைப்பான் இருக்கே, உம்முடைய வாயிலிருந்து வந்த இந்த வார்த்தையினால் ஒவ்வொருவரும் ஆண்டவரை பிழைத்து இருக்கும்படி, ஆண்டவரே நித்திய ஜீவனை அடையும்படி, பூமிக்குரிய வாழ்க்கையிலும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் ஆண்டவரை சாட்சியாக வாழ்ந்து காமிக்கும்படி, வேறு பிரித்த வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும் என்று, என்னத்தை செய்யணும், என்னத்தை விடணும், எதை பேசணும், எதை பேசக்கூடாது என்று நீர் கற்றுத்தருவதற்காக, உம்முடைய ஞானத்தையே நீர் தருவதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன், ஆமீன். இந்த ஞானப்பால் மேல் நீங்க வாஞ்சியா இருக்கிறச்சே தேவன் உங்களுக்கு ஞானத்தை தந்தருள்வார். ஞானம்ங்கிறது அவர் அறிகிற அறிவு, கிறிஸ்துவ அறிகிற அறிவினால் ஆண்டவர் உங்களை நிரப்புவார். அவர் சித்தத்தின்படி உங்களை வாழ வைப்பார். கேளுங்க, உங்க ஞானத்தை எனக்கு தாங்கப்பா, எங்க எப்படி பேசணும், உங்க இன்னும் எப்படி உங்ககிட்ட இருந்துச்சு கிட்ட சேரணும், உங்ககிட்ட எப்படி நெருங்கணும்னு இன்னைக்கு நாளெல்லாம் கேட்கறச்சே நிச்சயமா ஆண்டவர் உங்களுக்கு அந்த ஞானத்தின் வெளிப்பாடை தருவார். ஆமீன். God bless you.